ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற பூண்டி நீர்த்தேக்கம், அதாவது சத்தியமூர்த்தி சாகர் நீர்த்தேக்கத்தில் வாட்டர் லெவல் அதிகமாக இருக்குது. பூண்டி நீர்த்தேக்கத்தோட மொத்த கொள்ளளவு 3231 மில்லியன் கனஅடி. இன்றைக்கி காலையில் நிலவரப்படி 2839 மில்லியன் கனஅடியாக இருக்குது. அதனால் வாட்டரை திறந்து விடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மதியம் 1:30க்கு 1000 கனஅடி உபரி நீரை திறந்து விட்டுருக்காங்க. இந்த நிலையில் மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்கிறதுனால இப்போ 5000 கனஅடியாக அதிகரிச்சிருக்கிறாங்க. இந்த வாட்டர் எல்லாம் கொசஸ்தலை ஆறு வழியாக தான் போகும். கொசஸ்தலை ஆறை சுற்றி இருக்கிற கிராமங்கள் அம்பாக்கம், கிருஷ்ணாபுரம், ஆற்றாம்பாக்கம், ஒதப்பை, நெய்வேலி, எறையூர், பீமன்தோப்பு, கொரக்கந்தண்டலம், சோமதேவன்பட்டு, மெய்யூர், வெள்ளியூர், தாமரைப்பாக்கம், திருக்கண்டலம், ஆத்தூர், பண்டிகாவனூர், ஜெகநாதபுரம், புதுக்குப்பம், கன்னிப்பாளையம், வன்னிப்பாக்கம், சிவன்பாளையம், மடியூர், சீமாவரம், வெள்ளிவாயல் சாவடி, நாப்பாளையம், இடையாஞ்சாவடி, மணலி, மணலி புதுநகர், சடையான்குப்பம், எண்ணூர். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் சேஃபாக இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.